ஆத்ம சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம இப்போ இருபத்தி ஏழாவது அதிகாரம் தவம்ங்கிறது வந்து பார்த்துட்டு வரோம். தவம்னா உற்றுநோய் நோற்றல். இதற்கு எங்கள் ஜீவன் மனம் எல்லா எண்ணங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் அலைஞ்சிட்டு ஆசை வயப்பட்டு அதுலேயே மா மூழ்கி சிக்கி தவிச்சிக்கிட்டு இருந்ததோ அதையெல்லாம் விட்டு வெளிப்பட்டு அதோட பற்றுகள்லாம் நீங்கி இனிமேல் அந்த மாதிரி ஆகாமல் வாழணும் அப்படிங்கிறது தான் தவங்கிறத வந்து வலியுறுத்தி அதை வந்து கடைசி வரைக்கும் நோக்கமாக இருந்து செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, அப்படி இருந்தோம்னா போன குறள்லே சொன்னார், சாவையே வென்றுடலாம் அப்படிங்கிறத சொன்னார். இன்னைக்கு கடைசி குறளாக இதுதான் தவத்தோட வலிமை அப்படிங்கிறத சொன்னார். இன்னைக்கு கடைசி குறளாக என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்படி இருந்தோம் ஏன் அவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க மற்றவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொன்னார். இனிமேல்ட்டு வர குறளில் என்னென்னலாம் தப்பு நடக்குது அதுலேருந்து நம்ம விலகி வரணும் அப்படிங்கிறத தான் விளக்கமாக சொல்ல போகிறாரு. இப்போ தவம்ங்கிற அதிகாரத்தில் கடைசி குறள் பத்தாவது குறள் என்ன சொல்ல வர்றாருன்னா, இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோகாதவர். இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோவாதவர். ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கான காரணம் தவ செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே காரணம். இலர் பலராகிய காரணம், இதை வந்து செய்ய முடியாத இருக்கிறதுக்கான காரணம் நோற்பார். நோற்பார்னா இதுதான் தவத்திற்கான இலக்கணம்ட்டு நம்ம இதை பேசிட்டு வரோம். ஆனால் இது வந்து வேறு மாதிரியான ஒரு எண்ணங்கள் கொண்டுட்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு ஒரு பிரி பிரிவினருக்கு மட்டும்தான் இவர் வந்து இலக்கணம் கொடுக்க முடியும். ஐயா வந்து கண்டிப்பாக அப்படி கொடுக்க மாட்டார். என்ன மொழி, என்ன இனம், என்ன எங்கே போனாலும் இது வந்து பொதுவான விதி. மனம், எண்ணம், இந்த புலன்கள் எல்லாம் ஒரு ஆசை வயப்பட்டு போகிறது. எந்த மூலையில் போனாலும் இருக்கவனுக்கு நடக்கிற ஒரு விதி. இதை வந்து கட்டுப்படுத்தி வாழ்கிறவனுக்கு எல்லாருக்குமே வரும். இது தெரியாமல் நான் இப்படி, இது அப்படி, அதனால் இப்படி, அதனால தான் அவங்களுக்கு கிடைக்காம போயிடுது. அதனால தான் இது கிடைச்சவங்க கொஞ்சம் பேராக இருக்காங்க. இலர் பலர் ஆகிய காரணம் இலர் பலர் நோற்பார் சிலர் பலர். இந்த முயற்சியை வந்து சிலர் தான் செய்கிறாங்க. மற்றவங்கெல்லாம் வேற எது ஏதோ செய்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து இது கிடைக்கிறதில்லை. இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் ஆக ஆகாதவர். இதை வந்து நோன்பு இதுதான் தவம் அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சம் பேர் தான் செய்கிறதுனால நிறைய பேர் இந்த நோன்பு தெரியாத மாதிரி தவம் இல்லாதவர்களாக ஆகிட்டோம். இதுக்கு என்னென்னலாம் தடையாக இருக்குது அப்படிங்கிறத இனி வரும் அதிகாரங்களில் அவர் சொல்லுவார். கூடா ஒழுக்கம் அப்படி இப்படின்ட்டு நிறைய போகுது. அதை வந்து நம்ம அடுத்த குறளில் பார்ப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.